அனைவருக்கும் வணக்கம். கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். கணக்கெடுப்பு படிவத்தில் உங்களுடைய பெயர் வந்துடும், நீங்கள் எந்த பூத்தில் ஓட் போடுறீங்கன்றதும் உங்கள் முக ஃபோட்டோ வந்து புகைப்படம் வந்துடும். இதில் புதிய புகைப்படம் ஒட்டணும். இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். மேலே இருக்கிறது ஒன்று, இங்கே கீழே right hand side left hand side ரெண்டு இருக்குது. அதில் ரெண்டு மூணுன்னு ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று எலக்டார் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபில் பண்ணணும். அடுத்தது ரெண்டு மூணு எப்படி ஃபில் பண்ணணுன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ ஒன்றாம் நம்பர் எலக்டாரு, ஒன்றாம் நம்பர் காலம் இருக்குல்ல, இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாக்காளர் பட்டியல் இருக்க எல்லாமே அவருடைய பெயர் முகவரி ஃபில் பண்ணிடுங்க. ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ணா, ஒன்றாம் நம்பர் எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் அவர் பெயர் இருந்துச்சுன்னா அவர் ஒன்று ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவார். இல்லை எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பெயர் இல்லை, என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவர் நாலு நாலு நாலு- நாலு பேர்ல யாரோ ஒருத்தருடைய பேர் அதில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணாம் நம்பர் காலத்தில் ஃபில் பண்ணுவார், ஒன்று மூணு ஃபில் பண்ணுவார். ஓகேங்களா? இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த எலக்டார் இந்த எலக்டார் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி, இதெல்லாம் வந்து உதாரணத்துக்காக தான் எடுத்துக்கிறோம். குப்புசாமின்ற எலக்டார் பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் டேட்டா பர்த் இங்கே ஃபில் பண்ணிடுறாரு, அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு, அவருடைய கைபேசி எண், அவருடைய தந்தையார் பாதுகாவலர் பேர், அதாவது குப்புசாமியோட தந்தை பெயர் ராமசாமி, அவருடைய தந்தையுடைய ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயர், தாயாருடைய ஓட்டர் ஐடி நம்பர், துணைவியார்னா அவர் திருமணம் ஆகியிருந்தாருன்னா அவர் மனைவி பெயர், அவருடைய மனைவியுடைய ஓட்டர் ஐடி நம்பர், இதை ஆஹ், மனைவியாக இருந்தாங்கன்னா அவருடைய கணவருடைய பேரை போட்டு ஃபில் பண்ணுவாங்க. அடுத்தது இங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பேர் இருக்கு, இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க. இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைடில் தான் ஃபில் பண்ணணும். அவர் பேரே இருக்குல்ல, அவரே குப்புசாமின்ற பேரை போட்டுருவாரு. அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அந்த நம்பர். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டர் ஐடி நம்பர் இருக்காது, அப்படி இருந்துச்சுன்னா ஐஃபோன் போட்டுருங்க. அடுத்த உறவினர் பெயர், குப்புசாமியோட உறவினர் பெயர், அவர் என்ன உறவு முறை, அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தார், எந்த மாநிலத்தில் இருந்தார், அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டர் ஐடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் இதில் ஃபில் பண்ணணும். இப்போ சட்டமன்ற தொகுதி பேர் பார்த்தீங்கன்னா மண்ணாடிப்பட்டு. இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தினோட என்ன என்னவோ அதை போடணும். இப்போ மண்ணாடிப்பட்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொகுதி எண் ஒன்று, ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. ஸோ அதனால பதினஞ்சுன்னு போட்டிருக்கோம். அந்த பாகம் என்ன, அவருடைய வரிசை எண் போடணும். அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஓ கையெழுத்து போட்டுருவாங்க. இவங்க இந்த எலக்டா இந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார், அதனால ஒன்னாம் நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போறோம். அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல, அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல. ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க. இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு. அதனால என்ன ஃபில் பண்றாருன்னா அவருடைய டீடைல் ஃபுல்லா இங்க ஃபில் பண்ணிடுறாரு. ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க, முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள விவ- வாக்காளரின் உறவினர் பெயர். உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர்ன்றது யார்? அப்பா தான். அவருடைய அப்பாவுடைய பெயர் பெயர். அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர், பழைய ஓட்டர் ஐடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன இருந்துச்சு அது. அப்பாவுடைய உறவினர் பெயர், அப்பாவுடைய உறவினர் சேகர்ன்றவர் அவங்க அப்பா, அவங்க அப்பாவுடைய உறவினர் பேர் என்ன? ராஜா. அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை, அவர் எந்த மாவட்டம் எந்த மாநிலம்.